ரெண்டரைக்கு ஒன்றரை டீப்பா நீங்கள் வெளியே வாங்கினா எட்டாயிரரூவா ஒன்பதாயிரரூவா வரும். இந்த டீப்பா நாங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதெல்லாம் ஐம்பது வருஷம் லைஃப் வரக்கூடியது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரோம். இங்கே ஒரு டெமோ பார்த்து முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக ஃபிட்டிங் பண்ணி பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கழட்டி இது கம்ப்ளீட்டாக வார்னிஷ்க்கு போகும். ஒரு கோட்டு இல்லை, ரெண்டு கோட்டு இல்லை, மூணு கோட்டு பாலிஷ் பண்ணி தான் கஸ்டமர்ஸுங்களுக்கு எல்லாமே நாங்கள் சப்ளை பண்ணுறோம்.
ஓகே ஓகே
என்ன வுட்டு அப்படின்னாக்கா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டு தேக்கு தான். இது கட்டிலோட சைஸ் மூணுக்கு ஆறேகால், ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே காட்டு தேக்கு தான்.
காட்டு தேக்கு. ஓகே
இதனுடைய வெயிட் எழுபத்தஞ்சு கிலோ வெயிட் வரும். செல்ஃபோன் கட்டல், இது செல்ஃபோன் வச்சுக்கலாம்.
ஓகே.
இதில் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது கீழே விழுகுது அப்படின்னாக்கா இன்னைக்கு ஒன்றும் ஆகாதுங்க.
ஓ, செல்போன் கட்டலா? பா.
பெட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல கம்பெனி பெட்டு வேணும் அப்படின்னீங்கன்னாக்கா இதெல்லாம் டாக்டர் ஆத்தோ, இதெல்லாம் கேரண்டி வாரண்டியோடு இருக்கிற பெட்டு. இந்த பெட்டு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நாலுக்கு ஆறேகால் கொடுக்குறோம். அஞ்சுக்கு ஆறேகால் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ம் ம்
ஆறுக்கு ஆறேகால் வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். தாய் வீட்டு சீருன்னும் போது இந்த அண்ணனுடைய சீர் அதில் கலந்துருக்கணும், அண்ணனுடைய பங்கு ஒன்று கலந்துருக்கணும் அப்படின்றதுக்கோசரம் அந்த பிள்ளைங்க என்ன கையில் காசு கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளை பொறுத்த வரைக்கும் என்னோட ரேட்டு நாலாயிரம் ரூபாயிலேருந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கொடுக்குறோம் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஓகே ஓகே. ம் ம் ம். ஹாய் படி, இன்னைக்கு நம்ம எங்க இருக்கேன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு பேக்ரவுண்ட் பாத்தீங்கன்னாவே தெரியும், ஃபர்னிச்சர் மேனுஃபேக்சரிங் கம்பெனிக்கு தான் வந்திருக்கோம். இங்க பாத்தீங்கன்னா இவங்க தான் எல்லாமே மேனுஃபேக்சரிங் பண்ணிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம தமிழ்நாட்டிலேயே பாத்தீங்கன்னா யாருமே கொடுக்க முடியாத ரேட்டுக்கு பாத்தீங்கன்னா ஃபர்னிச்சர் எல்லாம் பாத்தீங்கன்னா கொடுத்துட்டு இருக்காங்க. எல்லாமே பாத்தீங்கன்னா அண்ணங்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம், என் பேர் மோகன்.
வணக்கம். உங்க நேம் சொல்லிருங்கண்ணா.
ஒரு சக்தி ஃபர்னிச்சர்.
ஓகே, நம்ம கம்பெனி பேர் சொல்லிருங்க.
இது ஒரு கடந்த ஒரு முப்பத்தி ஆறு வருஷமாக இந்த தொழிலை நாங்கள் செஞ்சிட்ருக்கிறோம். இந்த பாரம்பரியமான ஒரு தொழில் இது.
ஓ ஓகே
எங்கள் இதில் வந்து அண்ணன் தம்பியை எல்லாருமே நாங்கள் இந்த தொழிலை தான் செஞ்சிட்ருக்கிறோம்.
ஓகே
இதில் வந்து என்ன எங்களோட மெயினான ஒரு ஹேபிட், எங்களுக்கு பிடிச்ச ஒரு ஹேபிட் என்ன அப்படின்னாக்கா மரத்தை தான் மக்களுக்கு கொடுக்கணும்.
ஓகே, கண்டிப்பா.
அட்டை, தூள், M D F, cardboard, compressor, imported, Malaysian wood, இந்த மாதிரி ஐட்டங்களை மக்களுக்கு எல்லாரும் அப்படி தான் கொடுத்து இது பண்ணுறாங்க அப்படின்னாக்கா அந்த மாதிரி நாங்கள் கொடுக்கக்கூடாதுன்றதுனால இனி வர சமுதாயங்கள், இனி வர தலைமுறைகளுக்கு நல்ல ஃபர்னிச்சரை கொண்டுட்டு போய் சேர்க்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்தில் தான் இந்த வீடியோவில் போடுறோம்.
ஓகே
இந்த வீடியோவில் என்னென்ன கொடுக்குறோம், என்ன ஆப்ஷன் கொடுக்குறோம், என்ன பொருளை கொடுக்குறோன்றதை ஃபுல் வீடியோவில் காமிக்கிறேன்.
ஓகே. அண்ணா இங்க என்னண்ணா தலானா நிறுத்தி வச்சிருக்காங்க, அங்கேயும் ஏதோ ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ எங்க போறதுண்ணா இந்த ஸ்டாக்கு?
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எவ்வளோ தான் பிஸியாக இருந்தாலும் நம்ம கஸ்டமருக்குன்னு இப்போ இந்த கட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் புக்கிங் ஆயிருக்கு.
ஓகேங்கண்ணா.
இந்த கட்டில் திருப்பூர் மாவட்டத்துக்கு போகுது. இந்த திருப்பூர் மாவட்டத்தில் போகும்போது அங்கே வந்து சார் கட்டில் எங்களுக்கு மாட்ட முடியல சார், அது எக்ஸ்ட்ரா தப்பான கட்டில் கொடுத்துருக்குறீங்கன்னு கஸ்டமர் சொல்லக்கூடாதுன்றக்கோசரம் இங்கே எல்லாமே ஒரு செக்கிங் நடந்துருங்க வந்துக்கிட்ட.
ம் ம் ஓகே. ஓ, இப்போ வந்து ஒரு டெமோ மாதிரி பார்க்குறீங்க. ஓகே.
ஆமாம், இங்கே ஒரு டெமோ பார்த்து முடிச்சுட்டு கம்ப்ளீட்டாக ஃபிட்டிங் பண்ணி பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கழட்டி இது கம்ப்ளீட்டாக வார்னிஷ்க்கு போகும்.
ம் ம்.
ஒரு கோட்டு இல்லை, ரெண்டு கோட்டு இல்லை, மூணு கோட்டு பாலிஷ் பண்ணி தான் கஸ்டமர்ஸுங்களுக்கு எல்லாமே நாங்கள் சப்ளை பண்ணுறோம்.
ஓகே ஓகே ஓகே. இது என்ன வுட்டுலாம் பண்ணியிருக்கீங்க ஆக்சுவலாக?
இது அருமையான நல்ல வார்த்தையை கேட்டீங்க வந்துட்டு.
ஓகே
இதில் என்ன வுட்டு அப்படின்னாக்கா எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் காட்டு தேக்கு தான்.
ஓகே.
அதாவது சொல்லுவாங்க வந்துட்டு எங்களுக்கு பண்ணை இருக்குது, எங்களுக்கு எஸ்டேட் இருக்குது, எங்களுக்கு இது மூணாறில் எஸ்டேட் இருக்குது, தேக்கு மரம் எஸ்டேட் இருக்குது, அதுலேருந்து தான் வருதுன்னுவாங்க.
ம் ம் ம். ஓகே ஓகே.
அதெல்லாம் எங்களுக்கு எஸ்டேட் இல்லை, காணி இடம் கூட கிடையாது. இனிமேல் தான் நீங்கள் மக்களாக பார்த்து எங்களை நாங்கள் ஏதோ ஒரு வாங்குகிறோம் அப்படின்னா அது உங்களுடைய விஷயத்தில் தான் வாங்கணும்.
ம் ம்.
அதனால் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது அஞ்சு காரைக்கால் கட்டில், இது எல்லாமே நாட்டு தேக்கு தான் நாங்கள் செய்கிறது.
ஓகே ஓகே. ஓ, நாட்டு தேக்கு.
ஃபுல் அண்ட் ஃபுல் நாட்டு தேக்கு தாங்க. நாட்டு தேக்கு லைஃப் வருமா அப்படின்னு நீங்கள் ஒரு கேள்வி கேட்கலாம்.
ஓகே.
அந்த கேள்விக்கு என்ன பதில் அப்படின்னாக்கா மேக்ஸிமம் இதனுடைய லைஃப் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் லைஃப் வரும்.
ம் ம். ஓ, ஓகே.
இதெல்லாம் வந்து பழைய காலத்து படத்துங்களில் தான் இந்த மாதிரி அஞ்சுக்கு அஞ்சு கால் இந்த மாதிரி சைஸில் பார்க்க முடியும்.
ம் ம் ஓகே. ஒர்க்கே சூப்பராக இருக்குதுண்ணா. அதே மாதிரி ஓகே
ஆமாம், எல்லாமே ஹேண்ட்மேட் ஒர்க்கிங் தான். எல்லாம் காரைக்குடி செட்டிநாடு ஆளுகளை இந்த கானாடு காத்தான் இந்த மாதிரி ஆட்களை வச்சு தான் இந்த மாதிரி ஃபர்னிச்சரை நாங்கள் தயாரிக்கிறோம்.
ஓகே.
தலைமுறைகள் வந்து இனிமேல் வர தலைமுறைகள் பேர் சொல்லணும் அப்படின்னாக்கா இந்த மாதிரி கட்டல் தான் நம்ம சப்ஜெக்ஷன் பண்ணணும்.
ம் ம் கண்டிப்பாக.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாரும் மனசில் நினச்சிருக்கிறாங்க பலகை பலகை நினச்சிருக்கிறாங்க. அந்த பலகைன்றது வந்து பார்த்தீங்கன்னாக்கா திக்னஸ் கம்மி.
ம் ம் ஓகே.
ஆனால் இது வந்து அப்படி கிடையாது.
ம் ஓகே.
இது வந்து ஹார்ட்வுட் பிளைவுடு. இது லைஃப் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் தேர்ட்டி இயர்ஸ் லைஃப் வரும்.
அப்போ
கட்டிலோட லைஃப் வந்து ஃபிஃப்டி இயர்ஸ் லைஃப் வரும்.
ஓகே
இதுக்கு என்ன மெயின்டெனன்ஸ் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா மேக்ஸிமம் டூ இயர்க்கு ஒன் டைமு ஒரு டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு ஒரு வார்னிஷ், ஒரு லிட்டர் வார்னிஷ் வாங்கி இதை அழகாக சின்ன ப்ரஷ் இருபது ரூபா ப்ரஷ் விற்கிது, அதில் வாங்கி எங்களை கூப்பிட வேண்டாம், நீங்கள் எந்த பாலிஸ்காரங்களையும் கூப்பிட வேண்டாம், ஆட்டோமேட்டிக்காக நீங்களே செய்யலாம்.
ஓகே ஓகே. ம் ம் வீட்டில இருந்தே அடிச்சுக்கலாம் மாட்டேன். இது என்ன ப்ரைஸுக்கு நான் கொடுத்துட்டு இருக்கீங்க?
இது வந்து அஞ்சு காரைகள். இந்த அஞ்சு காரைகள் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பத்தாயிரத்துல இருந்து பத்தொன்பதாயிரம் ரூபா வரைக்கும் இருக்கு.
ம் அதாவது குவாலிட்டி மட்டும் மாறும்.
ஆமாம், குவாலிட்டி, திக்னஸ், பாலிஸு எல்லாமே மாறும். பத்தாயிரத்துலேருந்து பத்தொம்போதாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது.
ஓகே.
என்ன பத்தொம்போதாயிரம் ரூபான்னா அப்போ இந்த கட்டிலுக்கு ரேட்டை சொல்லுங்கள் சார், இதை யாருமே வீடியோவில் சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்குறீங்க.
ம் கண்டிப்பா. ஆ சொல்லுங்கண்ணா.
அந்த மாதிரி வார்த்தைகளுக்கு இந்த கட்டிலோட காஸ்ட் வந்து பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வரும்.
ம் நிஜமாலுமே வேணா.
பாலிஷ் போட்டு பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா. இதனோட வெயிட் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்க ஆசைப்படுற ஒவ்வொருத்தருக்கும் சொல்கிறேன், இது நூற்றி நாற்பது கிலோ வெயிட் வரும்.
ஓகே. அப்பா நூற்றி நாற்பது கிலோ வெறும் பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறீங்க.
நூற்றி நாற்பது கிலோ வெயிட் வரும். பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா ஐநூறுரூவா.
பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறீங்க. ஆனால் மார்க்கெட்ல இந்த ரேட்டுக்கு யாருமே கொடுக்க மாட்டாங்கண்ணா.
அதாவது இன்னைக்கு மார்க்கெட்டில் இந்த மாதிரி ரேட்டுக்கு கொடுக்கலாம், இதை விட அதிகமான ரேட்டுக்கு கொடுப்பாங்க.
ஓகே. ம் ம் குவாலிட்டி மாறும் இல்லைங்கண்ணா?
ஆனால் மரம் இருக்குமானா அது கேள்விக்குறியாக தான் இருக்கும். மரம் கிடையாது. எந்த இடத்துலையுமே வந்து பார்த்தீங்கன்னா அட்டை தூளி இது மாதிரி தான் பண்ணுவாங்களே கண்டி இந்த ஃபோர் லெக்கை மட்டும் மரத்தில் போட்டுருவாங்க.
ஓகே. ம் ம் ஓகே.
மற்ற இடம் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு பிளேவுட்டில் தான் இருக்கும்.
ம் ம் ஓகே. அதே மாதிரி அடியிலையுமே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே இதுதான் வுட்டு தான்.
ஆமாம், எல்லாமே கம்ப்ளீட்டாக சப்போர்ட்ரு, ரன்னர் பார் எல்லாமே வுட்டில் தான் போடுறோம்.
ஓகே
படுக்கிற இடம் மட்டும் பிளேவுடு. பிளேவுடை போட்டால் லைஃப் இருக்குமான்னு நீங்கள் கேட்காதீங்க. கட்டாயமான முறையில் லைஃப் இருக்கும்.
ஓகே.
இதை நம்ம வந்து ஒரு கடைக்காரங்கன்னு சொல்ல கிடையாது, ஒரு ஃபர்னிச்சர் லைனில் ஒரு கார்பெண்டராக சொல்கிறேன்.
என்னண்ணா இது பார்க்கவே பார்த்தீங்கன்னா பிரம்மாண்டமா இருக்குது. இருக்கிற ஒர்க்கை பாருங்க, வேற லெவலுக்கு. இது எப்படின்னா எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபதாயிரம் முப்பதாயிரம் ரூபாய்க்கு சொல்லுவீங்களே இது?
கிடையாதுங்க.
ஓகே
இதோட சைஸ் என்னன்றதை மெயினாக மென்ஷன் பண்ணுறேன். யார் ஒருத்தருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த யூடியூப்பில் பேசும்போது சைஸை சொல்ல மாட்டாங்க, ரேட்டை சொல்ல மாட்டாங்க, குவாலிட்டி, அதனுடைய பாலிஸு, அதனுடைய இதை மட்டும்தான் சொ மரத்தை என்னன்றதை மட்டும்தான் சொல்லுவாங்க.
ஓகே. ம் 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 கண்டிப்பா. ம் ம்
ஆனால் இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு நேயருக்கும் எந்த பொருளை காமிக்கிறோனோ அந்த பொருளுக்கு ரேட்டை சொல்லிவிடுவேன், அந்த சைஸை சொல்லிவிடுவேன்.
ஓகே. ம் ம் ஓகே.
ஏன் அப்படின்னா நாளைக்கு நான் கடையில் இல்லைனாலும் வந்து கே அழகாக ஈஸியாக எடுத்து காமிச்சிட்டு வாங்கிட்டு போகிற மாதிரி இருக்கிறதுக்கோசரம் சொல்கிறேன்.
ம் ஓகே. ம் ம்
இது கட்டிலோட சைஸ் மூணுக்கு ஆறேகால்.
ஓகே.
இது ஃபுல் அண்ட் ஃபுல் எல்லாமே காட்டு தேக்கு தான்.
காட்டு தேக்கு. ஓகே.
இதனுடைய வெயிட்டு எழுபத்தஞ்சு கிலோ வெயிட் வரும். அதே வந்து பார்த்தீங்கன்னா
பார்க்கறதுக்கு நார்மலாக இருக்கிற மாதிரி தான் இருக்குது. கிட்டத்தட்ட எழுபத்தஞ்சு கிலோன்னு இருக்கு.
எழுபத்தஞ்சு கிலோ வெயிட் வரும். இது எல்லாமே மரத்தினால செய்யப்பட்டது.
ஓகே
அட்டை தூள் எந்த இடத்துலையும் கலக்கிறது கிடையாது.
ஓகே.
இது எல்லாமே மரத்தினால செய்யப்பட்டது. இந்த கட்டல் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நம்ம வீட்டில் வயசான தாத்தாக்கள் இருக்காங்க, பாட்டி இருக்காங்க, அப்பா இருக்காங்க, அம்மா இருக்காங்க.
ம் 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 ஓகே.
ஒரு பத்து நாளைக்கு நம்ம வீட்டுக்கு வராங்க, பொம்பளை பிள்ளை வீட்டுக்கு வராங்க, அவங்களுக்கு நல்ல ஒரு கட்டலை கொடுக்கணும், நல்ல ஒரு வித வித்தியாசமான ஒரு கட்டலை கொடுக்கணும்னு நினைக்கிற நல்ல இதயங்களுக்கு சொல்கிற விஷயம் என்ன அப்படின்னாக்கா இந்த கட்டலோட காஸ்ட் வந்து வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து
ம் ஓகே. ம் ஓகே.
ஓகே.
எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் சிங்கிள் காட்டு இருக்கு.
நிஜமாலுமே ஆறாயிரத்தி ஐநூறுரூவா தானாங்கண்ணா?
ஆமாம்,
ஓகே, இங்கே பாருங்க, வெறும் ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தான் கொடுத்துட்டு இருக்காங்க. இதோட ஒர்க்கு, அதே மாதிரி இதோட குவாலிட்டி, அது மட்டும் இல்லாமல் ஒன் இயர் பார்த்தீங்கன்னா வாரண்டியோடவே கொடுத்துட்டு இருக்காங்க. எனக்கு இன்னொரு டவுட் இருக்குங்கண்ணா, இப்போ நீங்கள் இந்த மாடல் காட்டுறீங்க அப்படின்னா எனக்கு வந்து இப்போ ஒரு கஸ்டமர் வந்து கஸ்டமைஸாக எனக்கு வேணும், ஒரு ஃபோட்டோ அனுப்பிச்சுட்றாங்க அப்படின்னா எனக்கு கஸ்டமைஸாக வேணும் அப்படின்னா கஸ்டமைஸாக பண்ணி கொடுத்துருவீங்களா நீங்கள்?
சொல்லுங்க. என்ன அவங்க இன்ஷியல் கேட்குறாங்க, அவங்க நேம் கேட்குறாங்க, அவங்களோட ஃபோட்டோ ஃபோட்டோஸ் கேட்குறாங்க, என்ன பட்டர்ஃப்ளை கேட்குறாங்க, என்ன அனிமல் கேட்குறாங்களோ அதை நாங்கள் போட்டு தர்றதுக்கு தயாராக இருக்கிறோம்.
ஓகே ஓகே ஓகே. எதுக்கு எந்த மாடல் கேட்டாலுமே போட்டு கொடுத்துருவீங்க?
ஆமாம், அதுக்கு டைமிங்ஸ் மட்டும் வேணும் வந்துட்டு, வேறு ஒன்றும் கிடையாது.
ஓகே, மேக்ஸிமம் மினிமம் ஒரு ஃபோர் ஆர் ஃபைவ் டேஸில் ரெடி பண்ணி கொடுத்துருவீங்களா?
அவ்வளோதான், அப்படி பண்ணி கொடுத்துருவோம்.
ஓகே.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த வீடியோ பார்க்குற ஒவ்வொரு நேயருக்கும் சொல்கிறேன், என்னைய காட்டிலும் கம்மியாகவும் தரலாம், என்னைய காட்டிலும் ஜாஸ்தியாகவும் தரலாம், அது முக்கியம் இல்லை.
ம் ம். ஓகே.
இந்த வீடியோவை பார்க்குறீங்க நீங்கள் எல்லாருமே மரமான்றதை மட்டும் பார்த்து வாங்குங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
மோகன்ராஜ் கிட்ட மட்டும்தான் மரம் விற்கிது, மற்றவங்க கிட்டலாம் மரம் விற்கல அப்படின்னு நான் எந்த ஒரு வீடியோலையுமே சொல்ல மாட்டேன்.
ஓகே.
எல்லாரும் பொழைக்கணும், எல்லாரும் சம்பாதிக்கணுன்ற நோக்கத்தில் தான் இந்த உலகத்தில் நம்ம பிறந்திருக்கிறோம், வளர்ந்துருக்கிறோம் வந்துட்டு.
கண்டிப்பாண்ணா.
ஆனால் அந்த மாதிரி நேயர்கள் எல்லாருமே வந்து மரமாக பார்த்து வாங்குங்க.
ஓகே.
மரமாக பார்த்து வாங்கலை அப்படின்னாக்கா லைஃப்ன்றது கட்டாயமாக இருக்காது. நீங்கள் இன்றைக்கி கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற காசு நல்ல நிலத்துல விதைக்கிற விதையாக இருக்கணும் அப்படின்றதுனால இந்த விஷயத்தை சொல்கிறமே கண்டி மற்ற எந்த கடைக்காரங்களையும் யாரையும் புண்படுத்துகிற மாதிரி கிடையாது.
ம். ஓகே.
இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா இது கீழே விழுகுது அப்படின்னாக்கா இன்றைக்கி ஒன்றும் ஆகாதுங்க.
ம் ம். பா. ஓகே.
பிள்ளை குட்டிங்க ஏறுறாங்க, குதிக்கிறாங்க, ஓடுறாங்க, விளையாடுறாங்க அப்படின்னாக்கா எந்த இதுவுமே ஆகாது.
ம் ம்.
ஏன் அப்படின்னாக்கா இது மரத்தில் கொடுக்கறதுனால தான் இவ்வளோ ஸ்ட்ராங்காக பேசுவேன், இவ்வளோ ஸ்ட்ராங்காக செய்வேன்.
ஓகே. தைரியமாக கீழே போட முடியுது.
நல்ல வீட்டுக்கு தரமான ஒரு டைனிங் டேபிள் வேணும், லாங் லைஃப் வேணும், நல்ல குவாலிட்டியாக வேணும், உக்காந்தா வெரி கம்ஃபர்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மட்டும் இந்த டைனிங் டேபிளை வாங்குங்க.
கண்டிப்பாக வேணும். ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக. ம் ம். ஓகே.
இல்லை எங்களுக்கு குக்கர் வேணும், எங்களுக்கு கோல்டு காயின் வேணும், எங்களுக்கு ஆஃபர் வேணும், எங்களுக்கு காம்போ வேணும், எங்களுக்கு ஃப்ரீ டெலிவரி வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கட்டாயமாக இந்த டைனிங் டேபிளை எடுக்க முடியாது.
ம். ஓகே ஓகே. ம் ம். ஓகே ஓகே.
ஏன் அப்படின்னாக்கா இன்றைக்கி வந்து நீங்கள் டைனிங் டேபிள் வாங்க போகும்போது குவாலிட்டி எங்கே கொடுக்குறாங்கன்றதை நீங்கள் யாருமே பார்க்குறதில்ல.
ம் ம். ஆமாம்.
இவர் பதினஞ்சாயிரம் சொல்கிறாரு, அவர் பன்னெண்டாயிரம் சொல்கிறாரு, அவர் பதிமூணாயிரம் சொல்கிறாரு, இவர் ஒம்பதாயிரம் சொல்கிறாரு, அவர் ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு டைனிங் டேபிள் தராருன்னு நினைக்கிறீங்க.
ம் ம்.
ஐயாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு அது பார்த்தீங்கன்னாக்கா டீ கடை சேர் மாதிரி தான் அந்த டைனிங் டேபிள் இருக்கும்.
கண்டிப்பாண்ணா.
இவ்வளோ ஒரு ராயலாக ஒரு லுக்காக இப்படி எல்லாம் இருக்கவே இருக்காது.
ஓகே. பா அண்ணா, கு குஷனே சூப்பராக இருக்குதுண்ணா.
என்ன இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இன்னைக்கு நம்ம வாங்கி வைக்கிற பொருள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த டைனிங் டேபிள், சோஃபா செட்டு, கட்டல், டீப்பா, சோஃபா, இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா மாதம் மாதம் வாங்குற பொருள் இல்லை, வருஷம் வருஷம் வாங்குற பொருள் இல்லை.
ஓகே ஓகே. ம் ம் ம். கண்டிப்பாக ஒரு டைம் வாங்கினோம்னா அது பல வருஷத்துக்கு கிடைக்கும், காலத்துக்குமே கிடைக்கும்.
அன்னைக்கு ஒரு போனஸ் கிடச்சிச்சு, அந்த போனஸில் இன்னைக்கு டைனிங் டேபிள் எடுத்து போட்டேன், பத்து வருஷம் ஆச்சு, பதினஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னைக்கு வரைக்கும் நல்லா இருக்கு அப்படின்னு நாளைக்கு சொல்லணும்.
ம் ம் ம். ஓகே. கண்டிப்பாண்ணா. ஓகே.
ஏன்னா என் பயலுக்கு காது குத்து குத்துனா அதில் ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா மொய் பணம் வந்துச்சு, அந்த மொய் பணத்தில் ஒரு டைனிங் டேபிள் எடுத்தேன், இன்னைக்கு நல்லா இருக்கு அப்படின்னு சொல்கிற ஆட்களுக்கு இந்த மாதிரி டைனிங் டேபிள் கட்டாயமாக நல்ல ஒரு பொருளாக இருக்கும்.
வா வாங்கினேன். ம் ம் ம். ஓகே
பதினாலாயிரம் ரூபாய்க்கு இருக்குது, பதினாறாயிரம் ரூபாய்க்கு இருக்குது. அதே வந்து குவாலிட்டிஸ் அதிகமாக ஆக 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 எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எங்ககிட்ட ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு டைனிங் டேபிள் இருக்குது அப்படின்னாங்க.
ஓகே. ம்.
ஆனால் இந்த டேபிள் தான் அப்படின்னு யாருமே சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பாக. ம்
இந்த டேபிள் நாங்கள் வந்து பதினாலாயிரத்துல இருந்து இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரைக்கும் எங்ககிட்ட டைனிங் டேபிள் இருக்குது.
ம் ம் ம். இருபத்தஞ்சாயிரம் வரைக்கும் இருக்குது. ஆனால் எனக்கு இன்னொரு டவுட்டு, எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரே வுட்டு தானுங்களா?
எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வுட்டில் எந்த ஒரு மாற்றங்களோ எந்த ஒரு நிறங்களோ கிடையாது. வந்துட்டு உட்டை பொறுத்த வரைக்கும் வேலைப்பாடுகளில் இதில் எவ்வளோத்துக்கு எவ்வளோ வேலைப்பாடுகளை எதிர்பார்க்குறோமோ, எவ்வளோத்துக்கு எவ்வளோ லைஃப்பை எதிர்பார்க்குறோமோ அவ்வளோத்துக்கு எவ்வளோ காஸ்ட் ஆகும்.
ஓகே. ம் ம். ஓகே. ம்
இந்த அப்போ இந்த பதினாலாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குற டைனிங் டேபிள் எவ்வளோ சார் லைஃப் வரும் அப்படின்னு நீங்கள் கேட்டீங்க அப்படின்னாக்கா இதனோட லைஃப் வந்து டுவெண்ட்டி ஃபைவ் இயர்ஸ் லைஃப் வரும்.
ம் ம் ம். அப்பா.
செல்ஃபோன் கட்டல், இது செல்ஃபோன் வச்சுக்கலாம் இதில் வந்து.
ஓகே. ஓ, செல்ஃபோன் கட்டலா?
ஆமாம்.
ஓகே, சூப்பர்ண்ணா.
ரெண்டாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நல்ல கட்டில் எங்கள் தாத்தாவுக்கு வாங்கி கொடுக்கணுங்க. நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வாங்குற சேலரியில் எங்கள் தாத்தாவுக்கு, எங்கள் அப்பாவுக்கு, எங்கள் அம்மாவுக்கு, எங்கள் பாட்டிக்கு, ஒரு என் தம்பிக்கு ஒரு கட்டில் வாங்கி கொடுக்கணும்னு அப்படின்னு நினைக்கிற நல்ல இதயங்களுக்கு இன்றைக்கி சொல்கிறேன், என்னைக்கு சொல்கிறேன்னு இந்த கட்டிலை நீங்கள் வாங்கி கொடுங்க.
ம். ஓகே.
இது என்ன விஷயம் அப்படின்னாக்கா உக்கா படுத்தோம் அப்படின்னாக்கா ஒரு ராயல் லுக் இருக்கும்.
ஓகே. ம் ம் ம்.
இதை படுத்தோம் அப்படின்னாக்கா ராயல் லுக் இருக்கும்.
கண்டிப்பாண்ணா.
இன்னும் பாலிஷ் பண்ணாமல் இருக்கா. அது இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா படுக்கிற இடங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் பலகை போடுறோம்.
ம் ம். ஓ, சூப்பர்ண்ணா. ஃபுல்லாகவே பழகுதானுங்களா அது?
படுக்கிற படுக்கிற இடங்கள் ஃபுல் அண்ட் ஃபுல் பலகை போடுறோம். இந்த பலகைக்கு கூட பாலிஷ் போட்டு கொடுத்துருவோம்.
ஓகே.
அது இல்லாமல் பெட்டு, இந்த பெட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வரும்.
ம் ம் ம். ஓகே.
இந்த பெட்டு த்ரீ தௌசண்ட் ருபீஸ் வரும். கட்டல் சார் ரேட்டை இவ்வளோ பேசுகிறீங்க, ரேட்டை சொல்ல மாட்டேங்கிறீங்க, சைஸை சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னா மூணு காரைக்கால் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பத்தாயிரம் ரூபா வரைக்கும் கூட இந்த மரத்தாலான கட்டல் இருக்குது.
ம் ம்.
அதாவது வந்து இது ஷோரூமாக இருந்தால் ஒரு நாலு செட்டு வச்சுருப்பாங்க, அஞ்சு செட்டு வச்சுருப்பாங்க.
வச்சுருப்பீங்களா இருக்கா?
இது ஃபேக்ட்ரின்றதுனால எங்களுக்கு எப்போல்லாம் ஃப்ரீ டைம் இருக்கோ அப்போல்லாம் இந்த சேர்களெல்லாம் கம்ப்ளீட்டாக செஞ்சுருவோம்.
ஓகே.
இன்றைக்கி மக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதிகமாக டிசைனை எதிர்பார்க்குறாங்க, அதிகமாக கலரை எதிர்பார்க்குறாங்க, அதிகமாக மாடலை எதிர்பார்க்குறாங்க.
ம் ம். கண்டிப்பாக. ம் ம்.
அந்த மாதிரி கஸ்டமர்ஸ்க்கு இந்த மாதிரி மாடலில் எதை சூஸ் பண்ணுறாங்களோ அதை எடுத்து பாலிஷ் பண்ணி கொடுப்போம். வந்துட்டு எல்லா ஷோரூம்லேயுமே உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் ஒரு கலரை எதிர்பார்த்து போவீங்க, அவங்க ஒரு கலரை நம்ம கடையில் நம்ம நம்மக்கிட்ட திணிச்சிருவாங்க.
ஓகே. கஸ்டமர் ஒருத்தர். ம் ம்.
அந்த மாதிரி திணிப்பு இந்த கடையில் கிடையாது. வந்துட்டு ஏன் அப்படின்னாக்கா நீங்கள் என்ன கலரில் கேட்குறீங்களோ அந்த கலரை தான் நாங்கள் போட்டு கொடுப்போம்.
ஓகே. ம்.
ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்தில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது வருஷத்தில் ஒரு மூணு மாதத்துக்கு செய்வோம்.
ஓகே.
மரம் நம்மகிட்ட மீ பேலன்ஸ் விழுகிற மரங்களெல்லாம் எடுத்து வச்சுருப்போம்.
ம்.
எடுத்து வச்சு இந்த மாதிரி டீப்பாஸ், தரமான டீப்பாக்கள், இதெல்லாம் ஐம்பது வருஷம் லைஃப் வரக்கூடியது.
ஓ.
இந்த டீப்பாவோட சைஸ் என்ன அப்படின்னாக்கா ரெண்டரைக்கு ஒன்றரை ரெண்டரைக்கு ஒன்றரை டீப்பா நீங்கள் வெளியே வாங்கினா எட்டாயிரரூவா ஒம்பதாயிரரூவா வரும்.
ம் ம் ம். ஓகே.
இந்த டீப்பா நாங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
வெறும் ஐயாயிரம் ரூபா.
என்ன சார் ஐயாயிரம் ரூபாய்க்கு டீப்பாவா, இதை விட கம்மியாக இருக்கான்னு கேட்டாக்கா கட்டாயமாக கம்மியாக இருக்குது.
ஓகே.
இது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு தரோம்.
வெறும் மூவாயிரத்தி ஐநூறுரூவாயாண்ணா?
மூணாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு இந்த டீப்பா தரோம்.
ஓகே.
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பேர் தாராளமாக தலைவாழையில போட்டு உட்காந்து சாப்பிட்லாம், டிஃபன் சாப்பிட்லாம், சாப்பாடு சாப்பிட்லாம், எப்படி வேணாலும் யூஸ் பண்ணலாம்.
ம். ஓகே.
இது வந்து பார்க்குற கட்டல் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நாலுக்கு ஆறே கால்.
ஓகேண்ணா.
கட்டிலோட சைஸ் வந்து நாலுக்கு ஆறே கால். இந்த கட்டிலோட சைஸில் என்ன அப்படின்னாக்கா எல்லாருமே வந்து டபுள் காட்டு சிங்கிள் காட்டை பொறுத்த வரைக்கும் ஆறு அடி கட்டில் தான் கொடுப்பாங்க.
ம்.
நம்மக்கிட்ட அப்படி கிடையாது, எல்லாமே வந்து ஆறே கால் அடி தான் இருக்கும். நீங்கள் கேட்டாலும் கேட்கலைனாலும் நாங்கள் ஆறே கால் அடியில் தான் கட்டில் கொடுப்போம்.
ஓகே.
ஏன் அப்படின்னாக்கா நீங்கள் கம்பெனி பெட்டோ இல்லை வெளியே பெட்டு வாங்க போகும்போது அவங்க வந்து எழுபத்தஞ்சி இன்ச்சஸில் கொடுக்கும்போது அப்போ உங்களுக்கு தகராறு ஆகும்.
ம் ம் ம். ஓகே.
அந்த மாதிரி கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்றதுனால நாங்கள் ஆறே கால் அடிக்கு நாலுக்கு ஆறே கால் கட்டில் கொடுக்குறோம்.
ஓகே.
இது நீங்கள் ஹாஸ்டலுக்காகட்டும் ஹோம்க்காகட்டும் எதுக்குனாலும் சரி, நீங்கள் கல்யாண மண்டபத்துக்கு எதுக்கு வேணாலும் நீங்கள் வாங்கி போட்டீங்கனாலும் லைஃப் இருக்கும், ரிச்னஸ் இருக்கும்.
ம் ம். கண்டிப்பாண்ணா. ஓகே. இது என்ன ப்ரைஸ்ண்ணா கொடுத்துட்ருக்கீங்க?
இதனோட காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபா வரைக்கும் எங்ககிட்ட டபுள் காட் இருக்குது.
ஓகே, டபுள் கட் இருக்குது. இது வந்து எப்படிண்ணா செட்டாகவே கொடுத்துருவீங்களா இல்லை எப்படிண்ணா?
இல்லை பெட்டு வந்து பார்த்தீங்கன்னாக்கா நல்ல கம்பெனி பெட்டு வேணும் அப்படின்னீங்கனாக்கா இதெல்லாம் டாக்டர் ஆத்தோ, இதெல்லாம் கா கேரண்டி வாரண்டியோடு இருக்கிற பெட்டு.
ஓகே.
இந்த பெட்டு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு நாலுக்கு ஆறேகால் கொடுக்குறோம். அஞ்சுக்கு ஆறேகால் ப ஏழாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம்.
ம் ம்
ஆறுக்கு ஆறேகால் வந்து ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம். அவங்க கையில் என்ன காசு இருக்கோ அப்போ ஒரு இரும்பு பீரோ, அப்போ ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், அப்போ ஒரு ட்ரிபிள் டோர் பீரோ, அப்போ ஒரு மரக்கட்டல், அப்போ ஒரு டீப்பா, அப்போ ஒரு சோஃபா செட்டு, இதெல்லாம் ஒரு சின்ன ஒரு அவங்க கையில் என்ன அவங்கள வந்து ரொம்பவும் வந்து பார்த்திங்கன்னா வற்புறுத்தாமல் அவங்களோட அமௌண்ட்டை வாங்கிக்கிட்டு என்ன அமௌண்ட்டு கையில் வச்சுருக்காங்களோ மேக்ஸிமம் என்ன என்னால் செய்ய முடியுமோ அதை செஞ்சு கொடுக்குறதுக்கோசரம் அதில் ஒரு இரும்பு பீரோன்னு ஒன்று கொடுங்க பாப்பாவுக்கு அப்படின்னு கேட்கும்போது அந்த மாதிரி ஆட்களுக்கு இந்த மாதிரி இரும்பு பீரோக்களை வச்சுருக்கிறோங்கிறது அவங்களுக்கு தான் இது கொடுக்குறோம்.
ம் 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 ஓகே. ம் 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 ஓகே ஓகே ஓகேண்ணா. இது என்ன ப்ரைஸுக்கு நான் கொடுத்துட்ருக்கீங்க?
இது பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுத்துட்ருக்கீங்க.
பதிமூணாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம்.
ஓகே.
அதே வந்து இந்த ஏழை பிள்ளைய பொம்பளை பிள்ளைய அண்ணே என் சிறுவாட்டு காசு க கையில் ஒரு எட்டாயிரம் இருக்குது ஒம்பதாயிரம் இருக்குதுன்னா சந்தோஷம் காசை கொடுமான்னு கட்டாயமாக வாங்கிக்குவேன்.
ம் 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 வாங்கிக்குவீங்க. ஓகே ஓகே சூ
ஆமாம், இவ்வளோ தான் அவ்வளோதான் அவங்கள வற்புறுத்துறது கிடையாது.
ம்
ட்ரெஸ்ஸிங் டேபிளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் லைஃப் எவ்வளோ இருக்குன்னாக்கா டென் இயர் லைஃப் இருக்கும்.
ஓகே. அப்பா பத்து வருஷம் லைஃபாங்கண்ணா?
பத்து வருஷம் தான் லைஃப் இருக்கும்.
ஓகே.
என்ன அப்படின்னாக்கா இதனுடைய ட்ரெஸ்ஸிங் டேபிள் என்ன சார் ரேட்டுன்னு சொல்லுவாங்க. எல்லாம் சொல்லுவாங்க ஐயாயிரம் ஆறாயிரம் எட்டாயிரம் ஒம்பதாயிரம்னு சொல்லுவாங்க.
ம் ம் ஓகே.
நான் இந்த பொம்பளை பிள்ளைங்க கல்யாணத்துக்கு சீர் சாமான் சீர் வரிசை தாய் வீட்டு சீருன்னும் போது இந்த அண்ணனுடைய சீர் அதில் கலந்துருக்கணும், அண்ணனுடைய பங்கு ஒன்று கலந்துருக்கணும் அப்படின்றதுக்கோசரம் அந்த பிள்ளைங்க என்ன கையில் காசு கொடுக்குறாங்களோ அதை வாங்கிட்டு இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளை பொறுத்த வரைக்கும் என்னோட ரேட்டு நாலாயிரம் ரூபாயிலேருந்து நாலாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் கொடுக்குறேன் இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ம் ம் ஓகே ஓகே. ம் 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 ஓகே.
இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா அந்த பிள்ளைங்க மூணாயிரம் ரூபா இருக்குதுன்னே இதை வாங்கிட்டு கொடுனே, எனக்கு இது ஒன்று வளையல் வச்சுக்க வேணும்னே, என்னோட நெ- என்னோட கவரிங் நகை வச்சுக்க வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு கட்டாயமாக நான் அதை காசை இவ்வளோ தான் அவ்வளோதான் கண்டிஷன் பண்ணுறது.
ம் ம் ஓகே. மூவாயிரரூவா கொடுத்தாலுமே உங்க கொடுத்துருவீங்க.
ஆமாம், இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாமே சாவி போட்டு கீழே கபோர்டு கபோர்டு எல்லாமே இருக்கும்.
ஓகே. வந்து கொடுத்துட்ருக்கீங்க.
ஐயாயிரம் ரூபா கொடுத்து கட்டல் வாங்குறவங்க கொடுத்து ஐம்பதாயிரம் ரூபா கொடுத்து ஒரு பெட்டை வாங்க சொல்கிறாங்க கடைக்காரங்க. அந்த காரியங்கள் நம்மளை விட்டு நீங்கணும் அப்படின்றதுக்கோசரம் நாங்கள் பெட்டை எல்லா சைஸ்லேயும் கொடுக்குறோம்.
ஓகே.
ரெண்டாவது வந்து கட்டில் இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இன்றைக்கி ஹோட்டலுக்கு போனோம் அப்படின்னாக்கா பரோட்டாவுக்கு சைடிஷ் வாங்கினா தான் பரோட்டா தருவேன்னு சொல்லுவான். ஆனால் இன்றைக்கி கட்டில் வாங்குறவங்களுக்கு தான் பெட்டு தருவேன்னு சொல்லுவான்.
ம் ம் ம்
அப்படிலாம் எங்கள் க எங்கள் ஃபேக்ட்ரியில் அப்படிலாம் கிடையாது.
ஓகே
பெட்டை வேணால் பெட் எடுத்துக்கலாம், கட்டில் வேணால் கட்டில் எடுத்துக்கலாம். எப்படி நீங்கள் கேட்குறீங்களோ அப்படி கொடுக்குறதுக்கு தான் இந்த சக்தி ஃபர்னிச்சர் இருக்குது.
ஓகே.
அது மட்டும் இல்லைங்க, நீங்கள் எல்லாம் தரமான பெட்டை மட்டும்தான் இங்கே வாங்க முடியுமாண்டி தரம் கம்மியான பெட்டுன்றதுக்கு இங்கே பேசுகிறதுக்கே சான்ஸ் இல்லை.
ம் ம் ம்
என்ன அப்படின்னாக்கா கிங் சைஸ் பெட்டு ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாவில் இருக்குது, குயின் சைஸ் பெட்டு ஏழாயிரத்தி ஐநூறுரூவாவில் இருக்குது, டபுள் காட்டு பெட்டு ஆறாயிரத்தி ஐநூறுரூவாவில் இருக்குது, இதே வந்து சிங்கிள் காட்டு பெட்டு ஐயாயிரத்தி ஐநூறுரூவாவில் இருக்குது.
ஓகே. ம்
இதே குவாலிட்டி கம்மியாக வேணும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா ட சிங்கிள் காட்டு பெட்டு மூணாயிரம் ரூபாயில் இருக்குது, டபுள் காட்டு பெட்டு நாலாயிரத்தி ஐநூறுரூவாவில் இருக்குது, அதே வந்து ஐயாயிரத்தி ஐநூறுரூவாவில் குயின் சைஸ் காட்டு இருக்குது, கிங் சைஸ் ஏழாயிரத்தி ஐநூறுரூவாவில் இருக்குது.
ம் ம் ஓகே ஓகே சூப்பர்ண்ணா. எல்லாமே பார்த்தீங்கன்னா லோ பட்ஜெட்டில் தான் கொடுத்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட எடுக்கிற எல்லா பொருளுமே பார்த்தீங்கன்னா வேற லெவல் இருக்குதுங்க. அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாக கொடுத்துட்டு இருக்காங்க. இங்கே பாருங்க, நீங்கள் மொத்தமாக வாங்குறீங்க இல்லை ஒரு சீருக்கு வாங்குறீங்க அப்படின்னா தனித்தனியாக கூட வேணா என்னென்ன வேணுமோ கஸ்டமைஸாக வேணாலுமே வாங்கிக்கலாம். ஸ்டாக்கு எத்தனை ஸ்டாக் வேணாலுமே கொடுத்துருவாங்க. இங்கே பாருங்க, ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா அழகழகாக இருக்குதுங்க. உங்கள் வீட்டில் வச்சீங்கனாலும் சரி, இல்லை எங்கே வச்சிங்கனாலும் சரி, இங்கே பாருங்க வேற லெவல் இருக்குது. பா பார்க்கவே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே அழகழகாக இருக்குதுங்க.
இந்த பெஞ்சு எங்கே நீங்கள் பார்த்துருப்பீங்க அப்படின்னாக்கா நான் சொன்னால் ஆமாம் ஆமான்னு தலையாட்டுவீங்க. இந்த பார்க்குற வீடியோக்களும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கரெக்டு, இந்த மாதிரி படத்தில் நான் பார்த்துருக்கேன்னு.
ம்
என்ன படத்தில் பார்த்துருப்பீங்கன்னா, எங்கள் அண்ணா கமலஹாசன் நடித்த அன்பே சிவத்தில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த ரயில்வே ஸ்டேஷனில் போட்டு உக்காந்துருக்க மாதிரி இருக்கும்.
ம்
இந்த பெஞ்சில் இப்படி சாஞ்சு உக்காந்துருக்கிற மாதிரி இருக்கும்.
ம்
அந்த மாதிரி பெஞ்சியை தான் நாங்கள் படம் எடுத்து அதில் அந்த பெஞ்சியை தான் நாங்கள் இப்போ செஞ்சு வச்சுருக்கிறோம்.
ம் ம்
இது பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரொம்ப ராயல் லுக்காக இருக்குங்க.
ம்
இதனுடைய காஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரொம்ப வெரி வெரி சீப் அண்ட் பெஸ்ட்டுங்க.
ஓகே.
ரெண்டாவது இதனுடைய லைஃப் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி இயர்ஸ் லைஃபுங்க. இன்னும் பாலிஷ் பண்ணாமல் இருக்குதுன்னு சொன்னால் நீங்கள் நம்புவீங்களா?
அண்ணா கண்டிப்பாக பாலிஷ் பண்ண மாதிரி தாங்கண்ணா இருக்குது இன்னும்.
ஆமாம், இன்னும் இது பாலிஷ் பண்ணவே கிடையாது. பாலிஷ் பண்ணி தான் கொடுப்போம். இந்த சைடில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இதெல்லாம் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பெரிய பெரிய ராயலான ஃபர்னிச்சரில் தான் இந்த மாதிரி டிசைன்ஸ்லாம் பார்க்க முடியும்.
ம் ம்
அவங்கனால தான் செய்ய முடியுமா? நாங்கள் செய்ய முடியாதா? மனுஷன் செய்ய முடிஞ்சதை மனுஷன் செய்ய முடியாமல் என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி டிசைன்ஸ் பண்ணுறோம்.
ம்
இது ஒன்பதாயிரத்தி ஐநூறுரூவாலேருந்து பன்னெண்டாயிரம் ரூபா வரைக்கும் இருக்குது. இன்றைக்கி ஒரு ராயல் லுக்கு சார் வீடு வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா நாங்கள் ஒரு பத்து சதுரத்தில் வீடை கட்டியிருக்கிறோம்.
ம் ம்
எங்களுக்கு ரொம்ப ஒரு ராயல்ட்டியாக ஒரு சோஃபா வேணும் அப்படின்னு கேட்பீங்க.
ம்
அந்த மாதிரி இடங்களுக்கு வந்து நிறைய ஃபர்னிச்சர்ஸை போய் நீங்கள் பார்த்து உங்களுக்கு அதில் மனசுக்கு பிடிக்காது.
ம் ம்
ஆனால் வாங்கணுன்ற கட்டாயம் டைமிங்ஸ் இல்லாததுனால எதையோ ஒன்று வாங்கிடுவீங்க.
ஓகே.
அந்த மாதிரி வாங்க தேவையில்லைன்றதுக்கோசரம் இந்த மாதிரி சோஃபாவை கேரளா சோஃபான்னு சொல்லுவோம்.
ஓகே.
இந்த கேரளா சோஃபா வந்து பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தாறாயிரம் ரூபாய்க்கு த்ரீ ப்ளஸ் டூ கொடுக்குறோம்.
ஓகே.
வித்து குசனோட கொடுக்குறோம். வானவெளியில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழு கலர் வரும். ஆனால் எங்ககிட்ட இருபத்தி நாலு கலர் இருக்குது.
ஓகே.
அதில் என்ன கலரை நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கிறீங்களோ அந்த மாதிரி நீங்கள் சூஸ் பண்ணி எடுக்கலாம்.
அப்பா. ஓகே.
அது மட்டும் இல்லை சார், எங்களுக்கு வீடு சின்னதாக இருக்குது சார், எங்களுக்கு ரெண்டு சிங்கிள் மட்டும் வேணும் சார், அப்படியும் கொடுப்போம்.
ம் ம்
இல்லை சார், எங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மூணு பேர் இல்லை கொஞ்சம் நேரம் லாங்காக டிவி சீரியல் இது மாதிரி பார்த்துட்டு அப்படியே படுக்கிறதுக்கு ஒரு த்ரீ சீட்டர் வேணும்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா அதுக்கு ஒரு த்ரீ சீட்டரை கொடுக்கறதுக்கு கூட நாங்கள் தயாராக இருக்கிறோம்.
ஓகே.
இதில் எதை நீங்கள் சப்ஜெக்ஷன் பண்ணுறீங்களோ, எதை நீங்கள் எடுக்கிறீங்களோ, எதை வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே.
இதெல்லாம் த்ரீ சீட்டர் தான் வந்துக்கிட்டு.
ஓகே. ம் ம்
இந்த செட்டில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா த்ரீ ப்ளஸ் டூ வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு தரோம். நீங்கள் பெரிய கடைங்களுக்கு போனால் நாற்பத்தி ஏழாயிரம் ரூபா, ஐம்பத்தி ரெண்டாயிரம் ரூபா, ஐம்பத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு சொல்லுவாங்க.
இருபத்தி ஆறாயிரம் ரூபா. ஓகே.
அதில் ஒரு ஆறாயிரத்தி ஐநூறுரூவா ஜிஎஸ்டி போடுவாங்க. ஜிஎஸ்டி உட்பட நாங்கள் கொடுக்குறது வந்து இருபத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறோம். இதெல்லாம் நம்மளோட ஓன் மேனுஃபேக்சரிங்கில் ப்ராடக்ட்டில் ரெடி பண்ணுறது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா எல்லாம் முகூர்த்த தே தேதி கல்யாண சீசன்றதுனால தாய் வீட்டு சீதனம்னு சொல்லி நிறைய ஃபர்னிச்சரை பார்க்க வராங்க.
ஓகே. ம் ம் ஆமாம்.
அப்படி பார்த்து அவங்களுக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கிறது இல்லை.
ஓகே.
ஏன் அப்படின்னாக்கா எதையுமே மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நேரடியாக, அதாவது மக்களுக்கு வந்து காய்கறின்னும் போது ஒரு கோயம்பேடு போய் வாங்கினா தான் அதில் ஒரு திருப்தி. இப்போ பூ பாரிஸ் போய் பூ கடை பூக்கடையில் போய் பூ வாங்கினா தான் அவங்களுக்கு ஒரு திருப்தி.
ஆ ஆ ஆ ஆமாம்.
அப்படி இந்த ஃபேக்ட்ரிக்கு வந்து வாங்கினா தான் மக்களுக்கு ஏகப்பட்ட திருப்தி இருக்கிறதுனால நம்ம ஃபேக்ட்ரி ரேட்டுக்கே கொடுக்குறோம்.
ஓகே.
அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சோஃபா செட்டெல்லாம் பதினேழாயிரம் ரூபாய்க்கு த்ரீ ப்ளஸ் டூ யாருமே தரமாட்டாங்க.
ம்
பதினேழாயிரம் ரூபாய்க்கு நாங்கள் த்ரீ ப்ளஸ் டூ
பதினேழாயிரம் ரூபாய்க்கு கொடுக்குறீங்க. ஃபுல்லாகவே எல்லாமே மரத்தில் செஞ்சு வச்சுருக்கீங்களேண்ணா?
எல்லாமே மரன்றது காட்டிலும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபைவ் பை ஃபைவ் லெக்கு.
ஓகே.
இதெல்லாம் வந்து five by five leg square leg போடுறோம்.
ம் ம்
இதெல்லாம் த்ரீ பை டூ போடுறோம் வந்துக்கிட்டு எல்லாமே சைஸ் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது.
ம் பா அண்ணா இது என்னண்ணா ஒர்க்கு இது சூப்பராக இருக்குதுண்ணா இது.
இதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நெத்தியில் ஏகப்பட்ட ஒவ்வொரு டிசைன்ஸு எல்லாம் செட்டிநாடு ஆட்களை வச்சு, காரைக்குடி ஆட்களை வச்சு, இது மாதிரி ஆட்களை வச்சு நம்ம வேலை செய்கிறதுனால தான் இந்த அளவுக்கு டிசைன்ஸை போடுறாங்க.
ஓகே.
அது மட்டும் இல்லை, உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் ஃபிஃப்டி இயர்ஸ் லைஃப் வரக்கூடியது.
ஓகே.
இங்கே பார்க்குற பொருட்கள் எதுவுமே வந்து பாலிஷ் பண்ணாமல் தான் இருக்கும். கஸ்டமர்ஸ் எதை சூஸ் பண்ணுறாங்களோ
ஓகே.
ஓகே.
அதை எடுத்து பாலிஷ் போட்டு தான் எல்லாத்துக்குமே கொடுப்போம். இப்போ பாகுபலி கட்டல் பார்த்தீங்களா, எங்கள் குடோனில் பார்த்தீங்களா, இதெல்லாம் எனி டைம் எங்ககிட்ட வந்து நாற்பது கட்டில் ஐம்பது கட்டில் எனி டைம் ஸ்டாக் இருக்கும்.
ஆமாங்கண்ணா. ம் எப்போ கேட்டாலுமே ஸ்டாக் இருக்கும்.
ஸ்டாக் இருந்துக்கிட்டே இருக்கும் வந்துட்டு.
ஓகே. என்னண்ணா அது நீங்களே வார்னிஷ் பண்ணிட்டு இருக்கிறீங்க?
அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த தொழிலை வந்து நம்ம தான் செஞ்சுட்டு இருக்கோம்.
ஓகே. ம்.
இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டர்ஸு ஏகப்பட்ட இதெல்லாம் ஆயிட்டதுனால நம்ம ஆட்களை போட்டு எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
ஓகே. ம் ம் ம்
ரெண்டாவது அப்படியே ஆட்கள் வரலைனாலும் நம்ம தான் இதை எடுத்து செய்வோம். அது மட்டும் இல்லை, லோடு ஏற்றுறது நம்ம தான், கஸ்டமர்ஸ் அட்டன் பண்ணுறது நம்ம தான்.
ம் ஓகே.
நீங்கள் எல்லாருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ஓனர்னாக்கா டை கட்டிக்கிட்டு ஹின் பண்ணிக்கிட்டு ஜம்முன்னு ஜிம்முன்னு இருப்பாங்க அப்படின்னு நினைப்பீங்க.
ம் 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 ஓகே.
அந்த மாதிரி இந்த ஃபேக்ட்ரியில் கிடையாது. எல்லாருமே இங்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த இதில் தான் இருப்போம்.
ம் ம்
எல்லாரும் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா இந்த செட்டிநாட்டு பீரோ செட்டிநாட்டு பீரோன்னு சொல்லி இந்த ஏலை தலை மயில் குயில் இதுகளை போடுவாங்க.
ஓகே. ம் ம் ம்
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா பிரிட்டிஷ் மாடல்.
ஓகே.
அதாவது அந்த ஃபாரினர்ஸ் யூஎஸ்ஏ இந்த மாதிரி ஊர்களெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மெயின் டோர் என்ன ஷேப்பில் இருக்குமோ அதை தான் நாங்கள் எடுத்து இப்போ செஞ்சுருக்கிறோம்.
ம் ஓகே.
இதெல்லாம் வந்து யார் ஒருத்தருமே கொடுக்க முடியாது.
ம் ம்
அப்படி கொடுக்குறதா இருந்தால் சக்தி ஃபர்னிச்சரில் மட்டும்தான் கொடுக்க முடியும். பொண்ணு மாப்பிள்ளையோட நேம் வேணும் அப்படின்னாக்கா பொண்ணு மாப்பிள்ளையோட நேம் போட்டு தரலாம்.
ஓகே. ஓகே.
இதெல்லாம் வந்து பாலிஷ் பண்ணாமல் இருக்குது. பாலிஷ் பண்ணால் எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா இதுதான் பாலிஷ் பண்ண பீரோ.
ஓ.
இந்த பாலிஷ் பண்ண பீரோ இந்த அளவுக்கு சைனிங்கில் பண்ணுவோம். இவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா டார்க்காக கேட்டதுனால இந்த அணி கலரில் பண்ணியிருக்கிறோம்.
ம் ம்
வந்துட்டு அணி கலர் பீரோ வந்து என்னடா சார் சார் ரேட்டை மட்டும் சொல்லவே மாட்டேங்கிறீங்களே, ரேட்டை சொல்லிவிடுங்க, எங்களுக்கு கட்டுப்படியாக ஆகாதுன்னு நம்ம பார்த்துடலாம் அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மரங்க.
ம் ம் ம்
இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பிளேவுட்ன்றது எந்த இடத்துலையுமே கலக்கல, கலக்காத பீரோ தான் நம்ம பண்ணியிருக்கிறோம்.
ஓகே.
இதனுடைய காஸ்ட் என்னன்னா டபுள் டோர் இருபத்தி ஆறாயிரம் ரூபாயில இருந்து இருபத்தி ஏழு ரூபா வரைக்கும் இருக்குது.
ஓகே.
இருபத்தி ஏழு ரூபான்றது என்ன பாலிஸோட வித்தியாசங்கள் தான் கூடுமை கண்டி கூடும் குறையுமே கண்டி மற்ற இடத்துல எந்த இடத்துலையுமே எதுவும் கூட இருந்துட்டு இது பார்த்தீங்கன்னாக்கா இருபத்தாறு ரூபா வரும் வந்துட்டு.
ஓகே. ஓகே.
இதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொஞ்சம் மிடில் கிளாஸ் கொஞ்சம் கம்மியான பட்ஜெட்டு அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது ஒரு பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரோம் சார்.
ம் ம் பாஞ்சாயிரம் ரூபா தானா?
பாஞ்சாயிரம் ரூபாய்க்கு triple door bureau, triple door bureau பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு தரோம்.
Okay.
இது யார் ஒருத்தருமே தர முடியாது. இதில் என்ன மாடல் என்ன டிசைன்ஸ் வேணாலும் கேட்கலாம்.
ஓகே.
சார் ட்ரிபிள் டோர்லேயே எங்களுக்கு மரத்தில் தான் சார் பீரோ வேணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னாக்கா ட்ரிபிள் டோர் மர பீரோ தரோம்.
ஓகே.
இது முப்பத்தி ரெண்டாயிரம் ரூபா வரும் சார். இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஐயா ஸ்டாலின் ஐயா திறந்து வச்சாரு இல்லைங்களா, செக்குடு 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 ஈசிஆர்ல போய் செக்குடுக்குன்னு ஒரு போட்டி நடந்துச்சு பார்த்தீங்களா.
ஓ, செக்குடு டிசைனு. ஓகே. ம் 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 ம்
அந்த செக்குடுவை வந்து நம்ம மையமாக வச்சு இந்த மாதிரி ஒரு செக்குடு சேர் செய்கிறோங்க.
ஓகே.
இந்த Checked சேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னாக்கா ரேட் வந்து ஒரு two thousand five hundred rupees ஒரு சேரோட காஸ்ட்.
Okay okay okay. ஓகே. ஆனால் ஃபுல்லாகவே மரம் தான் எல்லாமே.
ஃபுல் அண்ட் ஃபுல் மரம் தாங்க.
ஓகே.
மரம் என்ன சார் இது எப்படி சார் லைஃப் இருக்குன்னா, நீங்கள் சுட்டிஸ் எதுவும் கீழே போடுறாங்க மேலே போடுறாங்க குதிக்கிறாங்க கொள்றாங்க அப்படின்னா நீங்கள் எதுவும் பயப்பட தேவையில்லை, அவங்கள கண்டிக்க தேவையில்லை, அவங்கள கண்டுக்கவே வேண்டாங்க.
ம் ம் ஓகே. ம் ஓகே.
ஏன்னாக்கா இந்த மாதிரி போட்டால் கூட கீழே உழுகாதுன்றது தான் நான் இந்த இடத்துல காமிக்கிற விஷயம்.
ஒன்றுமே ஆகாது. ஓகே படிஸ், இப்போ பார்த்தீங்கன்னா வீடியோலயே எல்லாமே பார்த்துருப்பீங்க. ஏ டு Z எல்லாமே சொல்லியாச்சு, ப்ரைஸ் முத கொண்டு எல்லாமே சொல்லியாச்சு. அது மட்டும் இல்லாமல் அண்ணா இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாமே காட்டியாச்சு. இப்போ நம்ம சப்ஸ்கிரைபருக்காக பார்த்தீங்கன்னா ஏதாவது ஆஃபர் ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இன்னைக்கு வந்து கடைக்காரங்க வந்து மக்களை இழுக்கிறதுக்கு காரணமே என்னென்னா காம்போ டிஸ்கவுண்ட்டு, மூக்குத்தி தரேன், குக்கர் தரேன், கோல்டு காயின் தரேன் அப்படின்றாங்க.
ஆமாங்க. ம் ம் ம்
அது இல்லாமல் இப்போ ஒரு புது ஆப்ஷனை கொண்டாடுறாங்க, வண்டி வாடகை தமிழ்நாடு ஃபுல்லாக எங்கே வேணாலும் ஃப்ரீன்றாங்க.
ம் ம்
அந்த மாதிரி நம்ம சொல்கிற விஷயங்கள் கிடையாது. எங்களுதுல காம்போ கிடையாது, டிஸ்கவுண்ட் கிடையாது, க கோல்டு காயின் கிடையாது, வண்டி வாடகை எதுவுமே கிடையாது. எல்லாமே நீங்கள் தான் கொடுத்து எடுத்துக்கிட்டு போகணும்.
ம்
ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஏழை பிள்ளைங்க ரொம்ப வறுமை கோட்டுக்குள்ளே இருக்காங்க அப்படின்னும் போது கட்டாயமாக அந்த பிள்ளைகிட்ட என்ன காசு இருக்கோ அதை வாங்கிட்டு கொடுக்கறதுக்கு நம்ம ஃபர்னிச்சர் ரெடியாக இருக்குது.
ஓகே
அது மட்டும் இல்லை, அந்த பிள்ளைங்க எதை கை நீட்டுறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கும்.
ஓகே ம் ம்
இதை மட்டும் நாங்கள் இந்த வீடியோவில் சொல்லிக்கிறோம்.
ஓகே ஓகே
இன்றைக்கி மரம் மரம் அப்படின்னு ஏன் சொல்கிறோம் அப்படின்னாக்கா, நம்ம தலைமுறைகளுக்கு நிலத்தை வாங்கி வைக்கலாம், கோல்டை வாங்கி வைக்கலாம், என்னத்தை வேணாலும் வாங்கி வைக்கலாம்.
ம்
அதுக்கு மேலே இந்த ஒரு ஃபர்னிச்சரை வாங்கி வைங்க.
ஓகே.
இது எங்கள் அம்மா உட்காந்தது, எங்கள் அப்பா உட்காந்ததுன்னு இன்றைக்கி ஒரு மலரும் நினைவுகளாக இருக்கும்.
இப்போ டேரெக்டாக வந்து இங்கே விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் லொக்கேஷன் மட்டும் சொல்லிடுங்கண்ணா.
இது நம்ம வந்து நம்பர் ஒன் டோல்கேட்டு அப்படின்னு கேட்டுக்கணும்.
ஓகே. ம் ம்
சமயபுரத்துக்கு பக்கத்தில் இருக்கிற number one tollgate. Number one டோல்கேட்லேருந்து பழைய லால்குடி மெயின் ரோடுன்னு சொல்லி வந்தீங்கன்னா லால்குடி போகக்கூடாது.
ம்
லால்குடிக்கு முன்னாடியே அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி ஒரு இருக்கிற வாலாடின்ற ஒரு ஆரம்ப சுகாதார நிலைய ஆஸ்பத்திரிக்கு எதிர்க்க கடையில் ஷோரூம் இல்லை, நம்ம ஃபேக்ட்ரின்னு கேட்டால் எல்லாருமே சொல்லுவாங்க.
ஓகே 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 சூப்பர்ண்ணா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கம்பெனியில் பார்த்தீங்கன்னா ஓப்பனிங் டைமு க்ளோசிங் டைம் எல்லாம் எப்படிங்கண்ணா காலையில்?
இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் வேலை செஞ்சுட்டு இங்கேயே தங்கி வேலை செய்கிறதுனால எனி டைம் நீங்கள் வரலாம்.
ஓகே. எப்போ வேணாலும் வரலாமே.
மேக்ஸிமம் நீங்கள் வந்து எட்டு மணிக்கு மேலே வரலாம். காலையில் எட்டு மணிக்கு மேலே வரலாம்.
ஓகே
நைட்டு பத்து மணிக்கு கூட நீங்கள் வரலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகே. செவன் டேஸுமே இருக்குமாங்கண்ணா?
எல்லா நாளுமே உழைச்சவனே உயர்ந்தவன்னு எல்லா வல்லுநர்கள் சொல்கிறாங்க.
கண்டிப்பாக.
அது மாதிரி நம்மளை பொறுத்த வரைக்கும் உழைக்கிறதுக்கு தயார்.
ஓகே சூப்பர்ண்ணா. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்களுமே வந்து டேரெக்டாக வந்து விசிட் பண்ணுற மாதிரி இருந்தால் எல்லா டீட்டெயிலுமே சொல்லியாச்சு. நீங்களுமே பை பண்ணுற மாதிரி இருந்தால் உங்களோட கான்டாக்ட் நம்பர் பார்த்தீங்கன்னா கீழே கொடுக்குறேன். நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி ஒரு அடுத்த கண்டென்ட்ல பார்க்கலாம். பாய். அண்ணா பாய் சொல்லிருங்க.
பாய்.